Welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக மாவட்ட வள பயிற்றுனர் வேலை வாய்ப்பு. ஸோ இதை பற்றின ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ என்ன அப்படின்றத ஒன் பை பார்க்கலாம். ஸோ நிறைய வேக்கன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே ஸ்பெசிஃபிக்காக தமிழக அரசுலேருந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். ஸோ இது ஸ்பெசிஃபிக்கான டிஸ்ட்ரிக்டை பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக மாவட்ட வள பயிற்றுனர், இதுதான் ஜாபோட டைட்டில். ஸோ பேசிக் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து வேளாண்மை, கால்நடை பராமரிப்பு, தோட்டக்கலை. ஸோ இதை பற்றின கோர்ஸ், அதாவது இதை பற்றி தான் நம்ம டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக இது எந்த மாதிரி சம்மந்தப்பட்டது அப்படின்னு கேட்கும்போது வேளாண்மை, கால்நடை பற்றி சம்மந்தப்பட்டது. ஸோ வேளாண்மை அக்ரிகல்ச்சர், ஸோ கால்நடைக்கு வந்து வெட்டினரி. ஸோ அந்த மாதிரி நம்ம பேசிக் டிகிரி படித்தவங்க மட்டும் இந்த ஜாப்க்கு நம்ம Apply பண்ணணும். ஸோ பட் மாஸ்டர் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்ற ஷுவராக சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து 20,000லேருந்து 35,000 ஒரு ரிச்சான சேலரியும் கொடுக்குறாங்க. ஸோ மினிமம் வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி கேட்டகரியில் ஒர்க் பண்ணிவிட்டு 2 இல்லை 10 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றதையும் கேட்குறாங்க. ஆல்மோஸ்ட் ஒர்க்கிங் பீப்புள் தான் இந்த ஜாப்க்கு Apply பண்ண முடியும். ஸோ அவங்க எலிஜிபிள் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து ஸ்பீக்கிங் ரைட்டிங் இருக்கணும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஆஃப்டர் வந்து பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி Apply ஃபார்ம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆஃப்லைனில் தான் Apply பண்ண போகிறோம். ஸோ அவங்க கொடுத்துருக்க ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணால் போதும், ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். இது ஆல்ரெடி இந்த கேட்டகரியில் ஒர்க் பண்ணவங்க கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு Apply பண்ணலாம். மற்றபடி எல்லாமே நார்மல் தான். ஸோ இது ஸ்பெசிஃபிக்காக எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு கேட்கும்போது மதுரை. ஸோ மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தமிழக மாவட்ட வள பயிற்றுனர் வேலை வாய்ப்பில் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய வேக்கண்ட் இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் மெத்தட் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட நேம், மேரேஜ் ஆயிடுச்சுன்னா வந்து கணவர் பெயர் இல்லைன்னா தந்தை பெயர் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து டேட் ஆஃப் பர்த், அதுக்கடுத்து பாலினம், மதம், உங்களோட எஜுகேஷன் டீட்டெயில், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்றத பற்றி, அதுக்கு ஆஃப்டர் ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ண டீட்டெயில்ஸை பற்றி கேட்குறாங்க, ஃபோன் நம்பர், அதுக்கடுத்து அட்ரஸ். ஸோ இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். இந்த ஜாப்க்கு எந்த வித ஃபீஸுமே இல்லை. ஸோ ஒன்லி நம்ம வந்து டைரெக்டாக Apply பண்ணால் மட்டும் போதும். ஸோ இதை பற்றினா ஃபுல் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது. ஸோ ஆல்ரெடி ஒர்க் பண்ண பீப்புள் இதுக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க.